ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 29/6/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 27 நாட்கள் ரிஷபராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார். 29/6/2025 முதல் 7/7/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்றார். 8/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். 20/7/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட 27 நாட்கள்.
என்ன இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. கண்டிப்பாக சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் அஷ்டமாதிபதி. இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு வெகுளின்னே சொல்லலாம். ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ஒரு இதில் இருப்பீங்க. எப்படின்னா, ஒன்று கடன் வாங்கி மாட்டிப்பீங்க, இல்லை கடன் கொடுத்து மாட்டிப்பீங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு நடக்கும். அதனால தான் நான் துலாம் ராசி அன்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறதே, கடன் வாங்காதீங்க. வாங்கிறது அப்படின்னா உங்களால் முடியும், எதாக இருந்தாலும் இந்த இதுக்குள்ளே முடிச்சிருவேன், நான் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு பண்ணுங்க. கடனை ஏற்றிக்கிட்டே போகாதீங்க. இந்த கடன் அடைக்கிறதுக்கு அந்த கடன், அந்த கடன் அடைக்கிறது இந்த கடன், இப்படி போகாதீங்க. போனால் ஏன்னா இவர் தான் அஷ்டமாதிபதி, உங்களோட சந்தோஷத்தை தூண்டுறதுக்காகவே கடனை வாங்க வைப்பார். உங்களோட சந்தோஷத்துக்காகவே கடனை வாங்கி வைப்பார். அப்போ நீங்களும் சந்தோஷத்துக்காகவே கடனை வாங்கி மாட்டிப்பீங்க. உடனே எப்பா இது இல்லைப்பா சந்தோஷம் அப்படின்னு இவரே சொல்லுவார். ஆக நீங்கள் என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும் கடன் விஷயத்தில். அதனால தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் செட்டே ஆகாது. தான தர்மம் செட் ஆகும், கொடுக்கல் வாங்கல் செட் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு பகை கிரகம் குரு, அவர் தான் தனக்காரகன். ஏகப்பட்ட விஷயத்தில் பண விஷயத்துலேயே நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன். ஆக இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருந்தார். குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை இருந்ததா? கண்டிப்பாக இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்தில் கணவன் மனைவிக்கிட்டே கொஞ்சம் அப்படியே முட்டல், மோதல், இடைஞ்சல், ஏதோ ஒரு தர்க்கம், தேவையில்லாத குழப்பம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்க, மறுபடியும் ரிவர்ஸ். இப்படி தான் நண்பர்கள் நல்லவன் நினைக்கிறவன்லாம் கெட்டவன் ஆறான், கெட்டவன் நினைக்கிறவன்லாம் நல்லவன் ஆறான். எவ்வளோ பிரச்சனைகள் சமாளிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, குரு வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார், குரு பின்னி எடுக்கிறார் அப்படின்னு. வருமானம் வருது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படியே பஞ்சு மாதிரி பறக்குது, வருது பறக்குது, இப்படி தான் போயின்னு இருக்கு. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை அதுதான். சரி, பேங்க்கில் போட்டு வைக்கலாமா, 1 லட்சம் ஆனோன்னு எப்படி போடலாமா? No chance. இப்படி தான் போயின்னு இருக்கு.
ஏதோ பரவாயில்ல, சர்வை பண்ணுற அளவுக்கு ஓடுது. அந்த ஆக்டிவிட்டியில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஆம்பிஷன் வேறு, ஆக்டிவிட்டி வேறு, இப்படி போயிட்டு இருக்கு. ஆம்பிஷன் வந்து நிறைய சேர்க்கணும். ஆனால் உங்களுக்கு இப்போ வந்து ஆக்டிவிட்டி வந்த வரைக்கும் ரைட், லாபம் அப்படின்னு போயிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அவர் களத்திரஸ்தானத்தை விட்டு விலகி எங்கே வர்றாருன்னா அஷ்டம ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். உங்களோட அஷ்டமாதிபதி 8ஆம் இடத்துக்கு வந்து மறைவு, 6, 8, 12 மறைவு. ஆனால் 8ஆம் இடத்துல மறைந்தாலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைந்த லாபத்தை கொடுப்பார். ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் அவர் தான். இரண்டாதிபத்தியம் இல்லையா, ராசிநாதன் அவர் தான். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுகர்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துனா அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த மாதிரி எடுத்துனாலே ரொம்ப நல்லது. ஏன்னா கண்டிப்பாக துலாம் ராசி என்பவர்களுக்கு சுகர் இருக்கு இல்லை அப்படின்னா பாக்கியவான் கண்டிப்பாக இருக்கும். 40 வயசுக்கு மேலே கண்டிப்பாக வரும். அதனால் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு இனிப்பு சாப்பிட்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். எப்போவுமே உடம்பே நல்லா இல்லைன்னா கூட கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. அந்த வகையில் ஏன்னா சந்தோஷக்காரகன், நான் முன்னாடியே சொன்னேன் பாருங்க தலைப்பில், சந்தோஷக்காரகன் இந்த சுக்கிர பகவான் வந்து என்றைக்குமே வந்து சந்தோஷம், இந்த ஜீவராசிகள் அனைத்துமே சந்தோஷத்தை அனுபவிக்கணுங்கிற காரகத்துவத்தை கொண்டு வந்தவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் அவர் அஷ்டமராசியில் மறைந்து உங்களுக்கு நிறைந்த லாபத்தை கொடுக்க போறார், சந்தோஷத்தை. அதே மாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது எல்லாம் குறைஞ்சிரும். டக்கு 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 டக்குன்னு. ஏன்னா நீங்கள் தெளிவாக யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்போவுமே நம்ம மனம் வந்து தெளிவற்ற நிலையில் இருந்தால் தான் பிரச்சனைங்க. நம்ம மனசு தெளிவாக இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் யோகா தியானம்லாம் பண்ணுறதுங்கிறது. ஆக இந்த அஷ்டமாதிபதி 8ஆம் இடத்தில் அஷ்டம ராசியில் அமர்ந்து ஆட்சி அமைத்து அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. 29/6/2025 முதல் 7/7/2025 வரைக்கும் உங்கள் லாபாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் வர கண்டிப்பாக லாபம் கிடைக்குங்க. ஏன்னா லாபாதிபதி நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் வர உங்கள் ராசிநாதன் கண்டிப்பாக தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு ஒரு பண வரவு கண்டிப்பாக வரும். அப்படியே டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அற்புதம். இப்போ தான் குருவும் வேலை செய்வார் உங்களுக்கு, குருவும் வேலை செய்வார். ராகு 5ஆம் இடத்துல குழப்பத்தை கொடுத்தா கூட குருவோட 9ஆம் பார்வையை வாங்குறார். அதனால ராகு உங்களுக்கு இதுதான். அதே சமயம் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். அதுலேருந்தே உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கு, சமாளிச்சிடலான்னு. ஸோ இந்த சூரிய பகவான் நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் வரும்போது கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பிற்பகுதிக்கு மேலே உங்கள் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் வந்தாலே பிரமாதம். ஸோ அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
8/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் ஜீவனாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ரோகிணி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். அப்போ ஒரு ஜீவனத்தை விருத்தி அடைய வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகளை நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். அது நீங்கள் தான் திங்க் பண்ணணும், நீங்கள் தான் திட்டமிடணும். இதெல்லாம் ஜோசியக்காரனோ இல்லை யாரோ சொல்ல முடியாது. உங்களோட வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்க உங்கள் ஜீவனத்துக்கு, உத்தியோகத்துக்கு, தொழில் வியாபாரத்துக்கு முடிவெடுங்க, வெற்றி. அதுவும் சந்திர பகவான் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம், கண்டிப்பாக உங்களுக்கு உடைபடாத ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். 20/7/2025 முதல் 25/7/2025 வரையிலும் 2, 7 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு திருப்பம் இருக்குங்க, வருமானம் இருக்குங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா அவங்க ஜென்மராசியை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்குறார். குரு பகவான் உங்களை வந்து 5ஆம் பார்வையாக பார்க்குறார். அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகளின் மூலமாக ஒரு மனமகிழ்ச்சி இருக்கும். அதேமாதிரி தொட்டதெல்லாம் பொன்னாகும். வீடு, மனை, வாகனம். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து பூமிக்காரகன், பூமி யோகம் உண்டாகும். இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். யாரோட? கேதுவோட சேர்ந்துன்னு இருக்கார். ஸோ தொழில் வியாபாரம் பிரமாதமாக இருக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி தான். இந்த மாதத்தை விட்டுறாதீங்க, பிடிச்சிக்கோங்க. என்னென்ன லாபம் வருதோ அப்படியே பிடிச்சி அப்படியே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுக்கோங்க. சரியா? இந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான பலன்கள். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கோ, ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ உங்கள் பேரில். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன பரிகாரம், இதை நீங்கள் பண்ணினாலே உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் அஷ்டம ராசியில் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.